Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 41, Luffy at full power, Nami's determination and the Straw Hat. Open பண்ணா போன பாட்டுல நம்ம நமி வந்து அந்த அர்லாங்க கொல்ல போறேன்னு பயங்கர டெரரா லுக்கு விட்டாலே, அதை கேட்டுட்டு அர்லாங்கு சிரிப்பான் சிரிப்பான், தொண்டை கிளியிற அளவுக்கு சிரிப்பிக்கிட்டு சிரிப்பான். என்ன அவன் அப்படி காமெடி பண்ணிட்டா இவன் இந்த சிரி சிரிக்கிறான்னு அத்தனை பேரும் வாயை பொளந்துக்கிட்டு பாப்பாங்க. ஆக்சுவலா பயந்து போய் தான் பாக்குறாங்க. அவன் என்னையே கொல்ல போறியா, நான் என்ன சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டியா, 8 வருஷத்துல என்ன கொல்ல எத்தனை டைம் தான் நீ ட்ரை பண்ணுவ, அதான் ஒண்ணுமே வேலைக்கு ஆகல, அப்புறம் என்ன உடனே வில்லேஜ் மக்களுக்கெல்லாம் செம ஷாக்கு. அப்ப நமி 8 வருஷமா அவனை கொல்லவும் ட்ரை பண்ணிருக்காளான்னு. ஏன்னா இதை அவங்க எதிர்பார்க்கவே இல்லையே. அதுவும் என்ன மாதிரி அட்டாக் எல்லாம் யூஸ் பண்ணிருப்பானா, பாய்சன் கலக்கிறது, சடனா வந்து அட்டாக் பண்றதுன்னு என்னென்னமோ பண்ணிருக்கான். ஆனா எதுவுமே வேலைக்கு ஆகல. அப்படி இருக்கும்போது இவனுக்கெல்லாம் உடஞ்சு போன கட்டை எடுத்துட்டு வந்தானுங்கன்னா அவனுக்கு காமெடியா தானே இருக்கும். அவனை பொறுத்த வரைக்கும் மனுஷங்க யாராலையுமே இவனை கொல்ல முடியாது. ஏன்னா இவன் ஒரு டேமேஜான டர்ட்டி புலோ. ஆனா அவன் ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்லிடுவான், என்ன ஆனாலும் சரி அவன் நமிய மட்டும் கொல்லவே மாட்டானாமா. ஏன்னா அவதானே நன்னா மேப் வரைவா, அதனால நீ என்கிட்ட இருந்து எங்கேயுமே எஸ்கேப் ஆக முடியாது கண்ணு, காலத்துக்கும் என் கூடவே தான் நீ குப்பை கொட்டணும்னு உடனே ஓ my காட்னு செம்மையா ஷாக் ஆயிருவா. அவன் நெம்ப நெம்ப நல்லவனாமா, ஷொக்க தங்கம் அப்படியே ஜாப் ஆஃபர் கொடுக்குறாரு. அவனை பொறுத்த வரைக்கும் நமியா வந்து இவனுக்கு சப்போர்ட் பண்ணா அது நெம்ப நெம்ப நல்லது இல்லையா. இங்க இருக்க வில்லேஜ் மக்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வச்சு கொல்லுவானாமா. அதுவும் நமிய தவிர அவளுக்கு எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் காண்டாதான் இருக்கும். சொல்ல போனா இப்ப திருப்பி இவ அர்லாங் கிட்ட போனாதான் வில்லேஜ் மக்களை உயிரோட காப்பாத்த முடியும். இல்லைன்னா டன் டன் டனகனகாதான். இவனுக்கு தேவை நமி எப்படியாச்சும் சீ சார்ட்ஸ் எல்லாத்தையுமே வரைஞ்சு கொடுக்கணும். அப்பதானே அவனால எல்லா இடத்தையுமே ஆள முடியும். அதை மட்டும் அவன் பண்ணிட்டானா கொக்கோயோஷி வில்லேஜ்ல இருக்கவங்க எல்லாத்தையுமே வாழ விட்டுறேன் ஓகேவான்னு கேப்பான். அவளுக்கு அப்படியே தூக்கி வாரி போடும். என்னன்னா அவன் அவங்கள வேணா விட்டுருவான், ஆனா இப்ப வந்தாயிலே நம்ம பயலுக அவனுங்களை மட்டும் உயிரோட விடவே மாட்டானாமா. இப்ப அர்லாங் முடிவு எடுக்கணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நமி எந்த பக்கம் இருக்கான்னு தெரியணும். இவனை எதிர்த்துக்கிட்டு நின்னானா கண்டிப்பா எங்க எல்லாத்தையுமே போட்டு தள்ளிட்டு நமியும் சேர்த்து போட்டு தள்ளிடுவான். இல்லையா அத்தனை பேர்த்தையும் உயிரோட விடுவான், எக்ஸப்ட் நம்மளுக்கு மட்டும் செத்துருவாங்க. இப்ப நம்மளுக்கெல்லாம் அடி வாங்கி முக்கிட்டு கிடக்கிறத பார்க்கும்போது எப்படி நமியால லூஃபியோட சைடு இருக்க முடியும்? அந்த எரும மாட்டு பைய வேற கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்கான், நம்ம பயலுக கண்டமாயி கிடக்குறானுங்க. அதனால என் ஃப்ரெண்டா இருக்க போறியா இல்ல அவங்க ஃப்ரெண்டா இருக்க போறியா நமி, கொஞ்சம் சொல்றேலான்னு கேட்ட உடனே ஊர் மக்கள்லாம் அவ பதிலுக்காண்டி தான் ஆன்னு வெயிட் பண்ணுவாங்க. நமி இப்ப பயங்கரமா யோசிப்பா. இப்ப இவ லூஃபி சைடுன்னு சொன்னா அத்தனை பேருக்குமே சங்கு, அவன் சைடுன்னு சொன்னா எல்லாத்தையும் காப்பாத்தலாம். இப்ப இவ இருக்க நிலைமைய பார்க்கும்போது ஸ்பைடர் வாலையில மாட்டின பட்டாம்பூச்சி மாதிரி தான். ஆனா ஊர் மக்கள் மட்டும் தெளிவா இருப்பாங்க. ஏன்னா இனியும் அந்த அர்லாங் பையில நம்பருக்கு அவங்க தயாரா இல்ல. என்ன ஆனாலும் சரி நமியோட ஃப்ரீடத்தை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டோம், நாங்க சண்டை போட்டு சாகக்கே தயாருங்கிற மாதிரி கத்திட்டு இருப்பாங்களா. ஆனா நமியால எப்படி அதை ஒத்துக்க முடியும்? அப்படியே பயங்கரமா யோசிச்சு பாப்பான். ஏன்னா லூஃபி அவன் பொக்கிஷோன்னு நினைச்ச தொப்பியவே இவ தலையில வச்சுட்டு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்ட்டு வெறியோட போனான். இப்ப நமி அர்லாங்கோட சைடு சேர்றேன்னு சொன்னானா அப்ப என்ன ஆகும்? நம்ம லூஃபி மண்டையனை மதிக்கலன்னு தானே அர்த்தம். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு பயங்கரமா யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே வில்லேஜ் மக்கள் சைடு திரும்பி என்ன மன்னிச்சிருங்கோ, நம்ம எல்லாம் சேர்ந்து செத்து போலாம் ரெடியான்னு கேப்பா. அத்தனை பேரும் நாங்க ரெடி நாங்க ரெடி நாங்க சண்டை போடுறோம்னு வெறியோட கத்துவாங்க. அந்த வில்லப்பைய அர்லாங்குக்கு கொலை காண்டாயிரும். அப்படின்னா நான் அத்தனை பேரையுமே கொல்லணுமா? ஓ my God, என்ன இப்படி ஒரு டிசிஷன் எடுத்து தேவையில்லாம இங்க ரத்த கலரியாக போதில்ல, அவ என்ன ஆனாலும் சரி இனி ஒரு கை பாத்திரலான்னு வெறியோட தான் நிப்பா. எங்க நம்ம லூஃபிய நொஜுக்கோ ஏந்திரா ஏந்திரின்னு அடி முக்கு முக்குன்னு முக்கி குத்து குத்துன்னு குமுறி எடுப்பா. திடீர்னு அவன் கை அசைய ஆரம்பிச்சு அவன் குடிச்சானே தண்ணி அதை மட்டும்தான் வெளியே துப்புவான். அது எப்படி வெளியே வரும்னா அந்த பெரிய பெரிய மாளிகைக்கு வெளியில ஃபவுண்டைன் தண்ணி எல்லாம் வச்சு சும்மா சதற விடுவாங்களே அந்த மாதிரி புஷ்ஷுன்னு மேல வரும். அர்லாங்கே பார்த்துட்டு சாக்காவான், இந்த டைம்ல எவன்டா தண்ணியை துப்பி விளையாண்டுட்டு இருக்குதுன்னு. ஆனா சஞ்சிக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம குரங்கு பைய வந்துட்டான்னு. இப்போதைக்கு நம்ம பயலுக பண்ண வேண்டிய ஒரே ஒரு வேலை, அவன் கால்ல மாட்டிட்டு இருக்கே அந்த கல்லு, அதை மட்டும் ரிமூவ் பண்ணா போதும், லூஃபி பாத்துவான்னு சொல்லுவானா. இங்க ஜானிக்கும் யோசோப்புக்கும் செம ஹாப்பி, லூஃபி உயிரோட வந்துட்டான் இனி தெறிக்க ஓட போறான்னு. கென்சோக்கும் அதே சந்தோஷம் தான். சரி எப்படியாச்சும் காப்பாத்திடலான்னு சஞ்சி உள்ள போக ரெடி ஆவான். சோரோ அந்த அர்லாங்க கூட சண்டை போட ரெடி ஆவான். ஆனா என்ன 30 செகண்ட் அதுக்குள்ள அவளை வெளியே கூட்டு வந்துரு, இல்லைன்னா எனக்கு சங்கு இப்படி சொல்லிட்டு அவன் சண்டை போட ரெடியான உடனே நமிக்கெல்லாம் செம ஹாப்பி, பரவாயில்ல பயலுக சண்டைக்கு ரெடி ஆயிட்டானுங்கன்னு. இங்க அர்லாங்குக்கு ஒரே குழப்பம், நம்ம இடத்துக்கு முன்னாடி ஃபவுண்டைன் எல்லாம் கிடையவே கிடையாது, அப்புறம் எப்படி தண்ணி பீச்சுக்கிட்டு அடிச்சது? ஒருவேளை அந்த ரப்பர் மண்டையன் பொழைச்சிட்டானோன்னு அப்பந்தான் டவுட் கிளம்பும். சரி போய் என்னன்னு செக் பண்ணிடலான்ட்டு கிளம்புவான். அப்ப அவன் மூஞ்சில ஒரே கோடு, யாருன்னா நம்ம ஜோரோ. என்ன தாண்டி போயிருவியாட அறவே காட்டு மண்டையா, வாடா வா ஒரு கை பாத்துடலாமா? அவன் கேஷுவலா எத்தனை டைம் சொன்னாலும் நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்களாட, சரி இனி உன்னைய செஞ்சாதான் நீ திருந்துவேன்னு கொலவெறியோட அட்டாக் பண்ண போவானா. அதே நேரம் இங்க சஞ்சி வேகமா லூஃபியை காப்பாத்த போவான். அவனுக்கு என்ன ஒரு டவுட்னா அவன் காலை வச்சு ஓங்கி அந்த பாறையை அடிச்சானா அந்த பாறை உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் லூஃபி வந்துட்டானா எல்லாம் ஒன்னா சேர்ந்து சண்டை போடலாம். இப்போதைக்கு நம்ம பயலுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு அது மட்டும்தான். இப்ப என்னன்னா அந்த டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டுட்டு ஒருத்தன் கடலை விழுந்தானா அவனோட எனர்ஜி பவர்னு எல்லாமே டவுன் ஆயிரும் அப்படின்னு அவன் செத்துருவான். பட் இன்னமும் அவன் உயிரோட இருக்கான்னா யாரோ உள்ள பூந்த ஆட்டையை கலைச்சு அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தம். அதனால அவங்கள விட மாட்டேன்னு சொல்லி சோரோ கிட்ட டெரரா சொல்லிட்டு இருப்பானே. டெரரா எங்க கென்சோ கொஞ்ச நேரம் தாக்குப்பிடி, எப்படியாச்சும் உன்னைய காப்பாத்திடுவோமா, ரைட்டு ரைட்டு சீக்கிரமா வேலையை முடிங்கம்மா. அப்ப லூஃபி அவங்கிட்ட உங்க தலையில இருந்த வீலு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, அது எங்க என்னன்னு கேப்பானா. ஏன்டா அதை கேக்குற டைமாடா இது, தூக்கி போட்டு வாலிய மிச்சிருவேன், வாயை மூடிட்டுறாமா. இங்க ஜோரோ யாருமே இடையில பூந்து ஹெல்ப் எல்லாம் பண்ணல, ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம கேம் இப்படித்தான் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனா தடிப்பைய விடுவானா, நான் போய் செக் பண்ணியே தீர்வேன்ட்டு கிளம்புவானா. அந்த டைம் ஒரு முட்டை வந்து அவன் மேல அடிச்சு திருக்கும். யாரான்னு பார்த்தா உசோப்பு. அவன் வந்துட்டான் வந்துட்டான்னு வில்லேஜ் மக்கள்லாம் அசந்து போயிருவாங்க. ஏன்னா அவனை வெட்டிட்டு வந்தவன் ஒரு பயங்கரமான சுப்புவாயன், அவனையே காலி பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்திருக்கான்னா அப்ப நம்மாலு வீர திலகமா தானே இருக்கும். இங்க என்ன பஞ்சாயத்து நடந்துச்சுனே தெரியாம சூப்பரா சண்டை போடு, ஃபுல்லா எனர்ஜியை யூஸ் பண்ணி சண்டை போடு, அப்படி இப்படின்னு ஜோரோவை சீர பண்ணிட்டே வராராமா. வந்தவன் பில்டப் பண்ண வேண்டாமா, நான் ஒரு லீடரை போட்டு தள்ளிட்டேன், நான் ஒருத்தனை போட்டு தள்ளிட்டேன்னு பயங்கரமா பீத்துவான். அதுவும் அந்த சுப்புவாயன் வாயை பார்க்கணுமே, ஜொயின்னு இருக்குன்னு இழுத்து இழுத்துலாம் காட்டுவான். அட அதோட விட வேண்டியதானே, இந்த தடிமாட்டு பயலுகெல்லாம் நமக்கு ஜஸ்ட் பீஸ் ஆஃப் கேக் மாதிரி தெரிக்க விட்டுலான்னு ஓவரா பில்டப் பண்ணிடுவான். இப்படி அவனுங்களை மொக்கையா பேசினா உடனே அர்லாங்குக்கு கொலை வெறியாயிரும். ஏன்னா உசோப்பு எவ்வளவு பெரிய டம்மி பீஸ்ன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்க இவன் அவன் ஆளை தோக்கடிச்சிட்டான உடனே கொலை வெறியாவும். இதுல வேற அடுத்து நீதாண்டா வந்து நான் அடிக்க போற அடியில உன் கிளைமேக்ஸ் தாறுமாறா மாற போகுதுன்னு பில்டப்பா ஏத்துவான். நமிக்கெல்லாம் செம ஹாப்பி, பயலுக ஓரளவுக்கு செஞ்சுட்டானுங்கன்னு. அதே நேரம் இங்க லூஃபி அப்படியே கிடப்பானா. அப்ப கென்சோ ஏன்டா உன்னால எஸ்கேப் ஆக முடியாதாடான்னு கேட்டா முடியவே முடியாது, தண்ணிக்கடியில நான் ஒன்னா நம்பர் டம்மி பீஸ், என்னால அசையவே முடியாதும்பா. நொஜிகோ எல்லாம் கல்லுல இருந்து காலை எடுக்க முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருப்பான். ஆனா வேலைக்கே ஆகல. சஞ்சியும் ஹெல்ப் பண்றதுக்கு வேகமா போவான். இங்க இவங்க எல்லாத்துக்கும் செம ஹாப்பி. தண்ணிக்கடியில என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல. பட் இருந்தாலுமே அவனுக்கு இப்போ ஜோரோ மேல பயங்கரமான நம்பிக்கை. அவனோட மூக்க வெட்டி நாக்க துண்டு போடுறான்னு பயங்கரமா பில்டப்பா பண்ணி தள்ளுவாங்களா. இங்க உசோப்புக்கு லைட்டா அள்ளு விடும். ஏன்னா இன்னும் லூஃபி கடல்ல தான் மாட்டிட்டு இருக்கான். இப்ப அந்த அர்லாங்கு கடலுக்கு போகாம தடுக்கணும். அவன் மட்டும் போனான்னா எல்லாமே காலி. அப்ப அதுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லி உண்டிகோலை வச்சு அட்டாக் பண்ண ரெடி ஆவானா. அந்நேரம்னு பார்த்து என்ன ஆகும், அடி வாங்கின ஆக்டோபஸ் மண்டைய ரத்த கலரியோட நான் கண்டிப்பா உங்க யாரையும் விட மாட்டேன்னு சாவர கண்டிச்சல்ல செத்த பைய கஷ்டப்பட்டு முக்கு முக்குன்னு முக்கி எந்திரிப்பான். இங்க இந்த உசோப் அந்த டைம் சும்மா இல்லாம அர்லாங்க பார்த்து டே முட்டா பயலே, மூலகட்ட பயலே, பரதேசி பயலே, நார பயலேன்னு அப்படியே பிரிச்சு மேய்வான். அத்தனை பேர்த்துக்கு சாக்குதான். ஆனா இந்த ஜானியும் யொசக்கும் உசுப்பேத்துவானுங்க. உசோப்பு இப்போ ஃபுல் ஃபார்ம்ல இருக்காயா, இன்னைக்கு சங்கு கன்ஃபார்ம்னு. எது சங்கா இல்ல இந்த வெற்றியில பங்கு கன்ஃபார்ம். இல்ல பயங்கரமா போஸ் எல்லாம் வேற கொடுத்துட்டு இருப்பானா. அர்லாங்க முடிவு பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் லூஃபி உசுர வாங்கிட்டு இருந்தான். இப்ப அவன் இருக்கானா இல்லையான்னு தெரியல. இவன் வேற குறுக்க வந்து நின்னுட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் நீ செத்து போயிரியா சோரோன்னு கேப்பான். இங்க உசோப்பு ஏதோ சண்டைக்கு வாடான்னு கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்டுட்டு சோரோ தட்டி பிரி நான் சப்போர்ட் பண்றேன்னு இங்க நின்னு கத்திட்டு இருப்பான். நமி தான் கெட்ட வார்த்தையை கேக்குல தடவி ஊட்டி விட்டுட்டு இருப்பா. இங்க ஜோரோ நான் எல்லாம் சாகுறதுக்கு வாய்ப்பே இல்லடான்னு நஞ்ச மூக்கான்னு கத்திய வச்சு அவன் மூக்குல ஒரே போடு. செம ஸ்ட்ராங்கு, தடுகு கூட செய்ய மாட்டான். அடே முட்டா பயலே, என் மூக்கோட ஸ்ட்ராங் உனக்கு தெரியாதோ? இந்த மூக்க வச்சு முக்கிய நான் 40 பல்ட்டி போடுவோம்லே, இதுதான் உன்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்னா கண்டிப்பா சொல்றேன், உன்னால என் மேல ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட போட முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் மூக்க வச்சு மட்டுமே சண்டை போடுவான். பாவம் ஜோரோவால எல்லாம் முடியல முக்கிட்டு இருப்பான். இங்க இவனுங்க ஐயோ என்ன ஆகுமோன்னு தெரியலன்னு பதறிட்டு இருக்கும் போது அந்த ஆக்டோபஸ் மண்டையா இங்க எந்திரிச்சு நிக்கிறதா பாத்துருவானுங்க. அவனு தான் டேமேஜ் ஆன டர்ட்டி ஃபெல்லோவாச்சே. அவன் என்ன நினைச்சிட்டு இருந்தான், இந்த உசோப்பு ரப்பர் பேண்டை இழுத்து வச்சிட்டு இருந்தானா, அதான் அவன் மேல பட்டுன்னு நினைச்சு பயந்து நின்னுட்டு இருந்தான். ஆனா அவன் தான் அதை எப்பவோ விட்டுட்டானே. உடனே உசோப்பு நீ என் டார்கெட் இல்லடா, என் டார்கெட் அர்லாங்குன்னு பயங்கரமா பில்டப் வேற. அங்க நமி கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருப்பான். ஆமா நீ அப்படியே செஞ்சு கிழிச்சிட்டாலும் பேசாம இருறா பேப்பைலன்னு. இப்ப அந்த ஆக்டோபஸ் மண்டை என்ன பண்ணுவான், உன் ஃப்ரெண்ட்ஸுங்களை நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு தண்ணியில குதிச்சிருவான். அப்பவே சோரோக்கு தெரிஞ்சு போச்சு பஞ்சாயத்து பெரிய லெவல்ல போகுதுன்னு. அர்லாங்க தெளிவா சொல்லிடுவான், நீ மட்டும் இங்க ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ணி சண்டை போடலன்னா உனக்கு சங்குங்கிறது கன்ஃபார்ம். எது சங்கான்னு திரும்பும் போது ஓங்கி ஒரே இடி. அட வேற ஒண்ணும் இல்ல, அந்த நீண்ட மூக்கை அவன் மூக்க வச்சு சொருகிட்டான். அட கொம்பேரி மூக்கான்னு அத்தனை பேரும் வீதியில கதறதோட இங்க சஞ்சி நீந்து நீந்து நீந்தி ஒரு வழியா லூஃபி கிட்டக்க வந்துட்டான். நொஜிகோ கிட்ட எல்லாம் இனி நான் பாத்துக்கிறேன், நீங்க ஃப்ரீயா விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போது அவ அவனுக்கு பின்னாடி பார்த்து பயங்கரமா ஷாக் ஆவான். அட வேற ஒண்ணும் இல்ல, அந்த ஆக்டோபஸ் மண்டையன் வெறி உண்டு வர்றான். சஞ்சி அது தெரியாம வலிய விடு வலிய விடு வலிய விடு, நான் வந்து அடிக்க போடுற அடியில அந்த பர்றையெல்லாம் சளி சளியா திரிய போதுமா. உடனே அவளும் வேகமா போவா. அப்படி எங்க போறான்னு பார்த்தா அந்த ஆக்டோபஸ் பயங்கரமா பஞ்சு வச்சுக்கிட்டே வருவான். இதுல இந்த நொஜிகோ அவனை போய் தடுக்கிறேன்னு குறுக்கால போய் நின்னுக்குவா. ஐயோன்னு சொல்லி சஞ்சி பயங்கரமா பீதியாவான். அவ்வளவுதான், அவன் கையை பக்கத்துல வந்தவனே நொஜிகோ கண்ணை மூடிடுவா. அதே நேரம் இங்க அர்லாங்கு ஜோரோவை கழுத்தோட புடிச்சு தூக்கிட்டான். உசோப்பு பையன் கத்திட்டு இருப்பானே தவிர என்ன பக்கத்துல போனா இவனையும் தான் பாடி ஆக்கிடுவானே. இங்க ஜோரோ முடியாம முக்கிட்டு இருப்பானா. அர்லாங்கு நக்கல் பண்ணுவான். அட என்னப்பா இப்படி சீக்கிரமா முடிச்சிட்டீங்களே, நான் உங்ககிட்ட நிறைய எதிர்பார்த்தேன். ஒன்னும் இல்ல. ஆமா பாடியில இருக்க காயம் எப்படி இருக்கு, பேண்டேஜ் எல்லாம் ஒழுங்கா போட்டிருக்கான்னு சொல்லி சரக்குன்னு உருவான். அவனுக்கு எப்படி வலிக்கும். ஆனா அந்த காயத்தை பார்த்துட்டு அர்லாங்கே ஒரு செகண்ட் ஆடி போயிருவான். அவனுக்கே அப்படின்னா நமிக்கு எப்படி இருக்கும், அதை பாக்குற ஊர் மக்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அந்த வெட்ட அப்ப எந்த அளவுக்கு போட்டிருக்கான் ஹாக்கையே. உசோப்பெல்லாம் பாவம் பார்த்துட்டு கதறுவான். ஏன்னா பயங்கரமா அவன் பாடியில இருந்து ரத்தம் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. எப்படியே போச்சுன்னா கண்டிப்பா ஜோரோவுக்கு பாடதான் கட்டணும். ஆனா அர்லாங்குக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் புரியல, பாடியில இவ்வளவு பெரிய காயமா இருக்கு, ஆனா இன்னுமே அவன் உயிரோட இருக்கான்ல, அதுதான் எப்படின்னு நடுங்குவான். அதுலயே அவன் நின்னு சண்டை போட வேற செய்யறானே, அதுதான் பெரிய ஷாக்கு. அப்ப அப்படியே நம்ம ஜோரோ கொலவெறியோட லுக்கு விடுவான். என்னடா லுக்கு இது, சாக போறவன் இப்படித்தான் பாப்பானா, சரி ரைட்டு கன்ஃபார்மா இவனை கொன்னே தேரணும்னு அப்படியே கைய பின்னாடி பயங்கரமா ஓங்குவான். அப்ப ஜோரோ இழிப்பான். ஏன்டா ஏன் இழிக்கிறேன்னு கேட்டா, ஒரு மனுஷன் அமைதியா பேசாம இருந்தாதான் அவனுக்கு அடிபட்டிருக்க காயம் ஓபன் ஆகி அவங்க சாகாம இருப்பாங்க, இல்லன்னா டெத்து கன்ஃபார்ம் பானா. அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியும், சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி சொல்றேன்னு கேட்டவொடனே ஜோரோ இழிச்சுக்கிட்டே, நான் என்ன சொல்லடா, அந்த ஆக்டோபஸ் மட்டும் என்ன சொன்னேன்பா. என்ன சொல்ல வர்றான்னு அவனுக்கு புரியல. நாங்க கேமை வின் பண்ணிட்டோம்டா கொய்யாலேம்பா. எப்படின்னா ஆக்டோபஸோட நெஞ்சில நம்ம ஜோரோ ரெண்டு வெட்டு போட்டான்ல, அது சாதா வெட்டு இல்ல, கொஞ்சம் மர்மமான வெட்டு தான். அப்படியெல்லாம் வெட்டு போட்டா உடம்ப ரொம்ப பிரஷர் கொடுக்காம பேசாம இருக்கணும். ஆனா அந்த ஆக்டோபஸ் என்ன பண்ணிட்டான், அட்டாக் பண்றேன்னு அவனோட ஃபுல் பொட்டன்ஷியலையும் யூஸ் பண்ணிட்டான். அது கூடவே தண்ணி கடியில பிரஷர் பயங்கரமா இருக்கும். அதனால என்னாச்சு, அந்த காயம் வெட்டிச்சு அந்த ஆக்டோபஸ் மண்டையன் உடம்புல இருந்து ரத்தம் எல்லாம் செதறி அங்கேயே பேன்னு விழுந்து செத்து போவான். சஞ்சியே மிரண்டுவான், என்னடா என்னென்னமோ நடக்குதுன்னு. சரி ரைட்டு வேலையை முடிச்சிருவோன்னு ஓங்கி அந்த கல்லுல ஒரே மிதி, அவ்வளவுதான். அப்படியே அந்த கல்லு வெடிச்சு சில்லு சில்லா திருக்கும். ஆனா லூஃபிய பச்சை பச்சையா திட்டுவான், புதுசு புதுசா எதையோ ட்ரை பண்றேன்னு சொல்லி இந்த மாதிரி லூசு பைய போய் மாட்டிட்டு இப்ப எல்லாத்தோட உயிரையும் வாங்கிட்டான்ல, இனியாச்சும் ஒழுங்கா சண்டை போறானவன அவன் பாடி அப்படியே மேல போகும். அந்த டைம் மேல இருந்து கீழையும் இழுக்கும். ஆனா கென்சோ விடுற மாதிரி இல்ல, இழுத்து புடிச்சுக்குவான். நொஜிகோக்கெல்லாம் செம ஹாப்பி. சஞ்சி எல்லாம் போட்டா போய் எப்படியாச்சும் அந்த அர்லாங் மண்டையனை பொளந்து கட்டு, அவன் தொல்லை தாங்க முடியல, நீண்ட முக்க வச்சுக்கிட்டு போற வாரம் எல்லாத்தையும் கீறி விட்டுறாமா. இங்க கென்சோ அப்படியே புடிச்சு இழு இழுன்னு இழுத்த உடனே அவன் பாடி வந்த வேகத்துக்கு அப்படியே பிச்சுக்கிட்டு மேல பறப்பான். அத்தனை பேத்துக்கு செம ஹாப்பி, அந்த ரப்பர் பையன் வந்துட்டான் வந்துட்டான்னு வாய பொளந்துக்கிட்டு பாப்பானுங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கெல்லாம் ஆனந்த கண்ணீரே வந்துரும். வெற்றியின் திலகமே வாயா வந்து சண்டை போட்டு காப்பாத்தியான்னு. சோ துவண்டு போன எல்லாத்துக்குமே இப்போ ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா நம்ம பையன் வந்துட்டானா. ஜோரோ அப்படியே பாத்துட்டு ஏன்டா எடுபட்ட பையல லேட்டு, சீக்கிரமா வாடான்னு சொல்லி கூப்பிடுவான். அவன் வந்த வேகத்துல ஜோரோவை காப்பாத்துறேன்னு புடிச்சு இழு இழுன்னு இழுப்பானா. அவன் வேற கழுத்தை புடிச்சிட்டு இருக்கான். அடே என் உசுரை வச்சு ஊஞ்சல் ஆடாதீங்கடா, வேண்டாம்டா, விட்றா விட்றாமா. அர்லாங் விட்டவனே அப்படியே சல்லுன்னு பறையேந்து போயிருவான். அத்தனையுமே லூஃபிய பார்த்து முட்டா பயலேன்னு கத்திட்டு இருப்பாங்க. அது இந்த வந்துட்டமில்லன்னு சொல்லி அவன் தலையை வச்சு ஒரே இடி, அப்படியே அர்லாங்குக்கெல்லாம் கேர் ஆயிரும். அடுத்து சுத்திக்கிட்டே வயித்துல ஒரு அடி. இவன் இங்க அடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அங்க இருக்கவங்க எல்லாம் வாயை பொளந்துருவாங்க, இதெல்லாம் அடியா இல்ல இடியான்னு. அதுக்கப்புறம் பஞ்சு வைப்பான் பாக்கணுமே, குமுறு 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 குமுறுன்னு குமுறி தள்ளுவான். வயித்துல எல்லாம் குத்து குத்துன்னு கும்மா குத்தே போட்டு குத்திடுவான். ஏன் இவன் அடிச்சதெல்லாம் அந்த செவுரே அங்க இடிஞ்சு விழுந்துரும். இதாண்டா லூஃபியோட அடின்னு சொல்லி பில்டப் வேற.
அங்க இருக்க மக்கள்லாம் அப்படியே மிரண்டு போய் பாப்பாங்க, அர்லாங் காலி ஆயிட்டானா அவனை போட்டு தள்ளிட்டானான்னு. ஆனா அந்த கிறுக்கு பைய கேஷுவலா எந்திரிச்சு நிப்பான். லூஃபி பதறானோ இல்லையோ இந்த ரெண்டு பயலுகளும் நடுங்கி தள்ளுவானுங்க. ஐயோ நீ பண்ணது எதுவுமே வேலைக்காகலையடா பாண்டுரங்கான்னு. அட எடுபட்ட பயலுகளா, இது ஜஸ்ட் வார்ம் அப் தாண்டா, கொஞ்சம் பேசாம இருக்கடாமா. நமிக்கு சிப்பு சிப்பா வரும் விளையாட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டான்னு. இங்க ஜோரோ பேன்னு கிடப்பானா. அட கோணவாயி குரங்கு பயல காப்பாத்துறேன்னு சொல்லி கண்டம் பண்ணிட்டியடான்னு லூஃபிய கிளி கிளின்னு கிழிப்பான். இங்க லூஃபி பயங்கரமா ஸ்ட்ரெச்சிங் பண்றாராமா. எது இந்த பீடி பாடியே. அப்ப அர்லாங்கு, தம்பி நீ பேசாம தண்ணி கடியிலேயே செத்திருந்தீன்னா சந்தோஷமா செத்திருப்ப, ஆனா இப்ப அவசரப்பட்டு என்கிட்ட வந்து மாட்டிட்டியம்மா. டேய் அதான் என்னை காப்பாத்திட்டாங்கல்ல, என்னடா வெட்டித்தனமா பேசுறாமா, என்னோட கோவத்தை உன்னால புரிஞ்சுக்க முடியுதான்னு அப்படியே கொலை வெறியில எந்திரிச்சு வருவான். அவனோட தம்பிங்க எல்லாத்தையுமே அடிச்சு போட்டானுங்களாமா, அதனாலயே பழி வாங்காம விட மாட்டேன்னு சொல்லுவான். இவனுக்கு வந்தா மட்டும் நத்தம், வில்லேஜ் மக்களுக்கு எல்லாம் வந்தா தக்காளி சாசு டேமேஜ் புலோ. இதுல லூஃபிய சண்டை போடாமையே சாகடிக்க வேற போறானாமா. இவ்வளவு நேரம் நம்பிக்கையா இருந்தவனுங்க அவன் டைலாக் எல்லாம் பேசுறத கேட்ட உடனே கொஞ்சம் பீதி ஆயிருச்சு. நம்ம பையன் ஜெயிச்சிருவானா இல்ல ஜெயிக்கிற மாதிரி தோத்துருவானான்னு ஒரே பீதி. இங்க ஏதோ உசோப்பு பெருசா கிழிக்கிற மாதிரி, இல்ல லூஃபி போய் தைரியமா சண்டை போடுவே, உனக்கு பின்னாடி பக்கபலமா நான் இருக்கேம்மா. நமி டேய் கெட்ட வார்த்தை என்கிட்ட ஸ்டாக் இல்ல மகனே, ஓடிரு, இல்லன்னா வண்ட வண்டையா திட்டுவேன்பா. இங்க சஞ்சி இப்ப மட்டும் அவன் ஜெயிக்கல கண்டிப்பா நீங்க எல்லாருமே சாக போறீங்கம்மா. நொஜிகோ சொல்லிடுவான், இது எங்களுக்கு மட்டும் இல்ல இந்த ஈஸ்ட் ப்ளூ சீக்கே ஆபத்து, அத்தனை பேர்த்துக்கும் சங்குதான்பா. இங்க ஜோரோ வழக்கம் போல மண்ணெண்ண வேப்பண்ண விளக்கெண்ண எவன் நாசமா போனா எனக்கு என்னன்னு தூங்க ஆரம்பிச்சிருவான். அப்ப அர்லாங்கு உனக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு, அது என்னன்னு தெரியுமான்னு கேப்பான். உடனே நம்மாலு மூக்குமா. இவங்களுக்கு பீதி ஆகும், என்னடா இந்த நேரத்துல லூஃபி காமெடி பண்ணிட்டு இருக்கானேன்னு. இங்க லூஃபி மூக்கு இல்லன்னா நாக்குமா, அட அறிவு கட்டவனேன்னு பாஞ்சு கடிக்க வருவானா. ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப், கொஞ்சம் விட்டுருந்தா போதும் விழா எண்ணெயில விளக்கெண்ணைய ஊத்தி கவிட்டு போயிருப்பான். அதுக்கப்புறமும் விடுவானான்னு பார்த்தா வாயை வச்சு டங்கு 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 டங்குன்னு பயங்கரமா கடிக்க ட்ரை பண்ணுவான். நம்ம லூஃபியும் அடிச்சு புடிச்சு எஸ்கேப் ஆவான். ஏன்னா சிக்குனானா சிங்கிதான், எப்படியோ எவ்வளவு நேரத்துக்கு எஸ்கேப் ஆறது, அதனால பட்டுன்னு புடிச்சு கழுத்தோட கவ போவான். நம்மால் தான் ரப்பராச்சே, ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப். சோ தூணை போய் கவிடுவானா. இங்க உசோப்பு கழுவி ஊத்துவான். அவன் என்ன கிறுக்கு பயலாடா, அங்க இருக்க பாறையெல்லாம் கடிச்சு பல்ல வீணாக்கிட்டு இருக்கான், முட்டா அப்பா ஏன்னு கத்துவான். ஆனா அவன் அந்த தூணையே அசால்ட்டா கடிச்சு நொறுக்கி தள்ளுவான். அத்தனை பேரோட கண்ணு பிதுங்கி வெளியில வந்துரும். ஏன்னா வாயை வச்சு கடிச்சு அங்க இருக்க தூணையே நொறுக்கிட்டான். அப்போ எந்த அளவுக்கு இந்த அர்லாங் மண்டையன் ஸ்ட்ராங்கு, சஞ்சிக்கே ஒரு செகண்ட் அள்ளு விடும். ஏன்னா இப்ப மட்டும் அவன் வாயை வச்சு கடிச்சான், அதனால அந்த இடத்துல லைட்டா கடிச்ச தடை மட்டும் விழாது, அந்த இடமே மொத்தமா காலி ஆயிரும். அந்த அளவுக்கு இப்ப அது ஒரு டேஞ்சரான டேமேஜான பிறவியா வந்து நிக்குது. சொல்ல போனா இப்ப இவங்கிட்ட கொடூரமான பவர் இருக்கு. உன்ன மாதிரி ஹியூமனாலலாம் என்கிட்ட எல்லாம் நெருங்க கூட முடியாது. பேசாம என்ன மாதிரி ஃபிஷ்மேனுக்கு கீழே தலை குனிஞ்சு வாழுங்க, அப்பந்தான் உங்களால உயிரோட இருக்க முடியும். ஏன்னா இந்த மனித இனமே ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாத மொக்க இனம். உங்க எல்லாத்த விட நாங்க வேற லெவல்ல இருக்கோம். அது எப்படி என்னன்னு நான் உனக்கு காட்டுறேன், அப்பந்தாண்டா தெரியும் உனக்கும் எனக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு. பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா? உடனே லூஃபி என்னடா லூசு பையன் மாதிரி பேசுறேன்னு இழுச்சுக்கிட்டே, என்னானாலும் சரி பைரட்ஸுக்கே கிங்காக போறவன் உன்ன மாதிரி மீனு முள்ளு மண்டை என்கிட்ட எல்லாம் தோக்க மாட்டேன்டான்னு சும்மா கெதா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.